Karthik Deepa serial பிப்ரவரி ஏழு நாளைக்கு எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் தாங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்தி வந்து சரியான கோவத்தில் வீட்டுக்கு வராரு. கார்த்தியை பார்த்துட்டு அபிராமி ஷாக் ஆகுறாங்க. ஒருவேளை தீபா எல்லாத்தையும் சொல்லிட்டாலோ அப்படின்னு. அப்போ கார்த்தி நேராக அபிராமி கிட்ட போயிட்டு, அம்மா இன்னைக்கு என்ன நடந்துச்சோ எல்லாத்தையுமே அண்ணி வந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க. அம்மா அங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னா நீங்கள் அங்கே என்ன சொல்லியிருக்கணும்? கண்டிப்பாக யாரோ ஒருத்தவங்க தீபாவை மாட்டி கொடுக்கறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் நீங்கள் வந்துட்டு தீபா தான் தப்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நீங்களே ஒத்துக்கிட்டு தீபா மேலே கோவப்பட்டிருக்கீங்க, இதெல்லாம் தப்புமா அப்படின்னு. அப்போ அபிராமி கேட்குறாங்க, அப்போ யார் வந்து அந்த புடவையை மாற்றி வச்சான்னு உனக்கு தெரியுமாப்பா அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக மாடிக்கு போகிறாரு. மாடிக்கு போயிட்டு நேராக தீபா கிட்ட, தீபா நீங்கள் அந்த புடவை வச்சுருந்த இடம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, சார் என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, என்ன நடந்துச்சோ எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பீரோவில் போயிட்டு அங்கே இருந்த புடவையை எடுக்கிறாங்க. எடுத்து, தீபா இதானே நீங்கள் எடுத்த புடவை, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை கூட்டிக்கிட்டு நேராக ஐஸ்வர்யா கிட்ட போகிறாங்க. நேராக அந்த டேபிளில் அந்த புடவையை தூக்கி போட்டு, அம்மா இதுதான் தீபா எடுத்த புடவை, இந்த புடவையை மாற்றி வச்சது வேறு யாரும் இல்லை, இந்த நிற்கிறாங்களே அண்ணி அவங்க தான் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி சொல்கிறாங்க, என்னப்பா சொல்கிற அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஆமாம்மா இந்த புடவையை மாற்றி வச்சது அண்ணி தான். நான் காலையிலேயே இவங்க ரூமுக்கு வரதை நான் பார்த்தேன், எனக்கு ஒரு சந்தேகம், ஆனால் நான் அப்போ சந்தேகப்படலை, ஆனால் இப்போ இந்த விஷயம்லாம் நடந்த பிறகு தான் தெரியுது இவங்க தான் இந்த புடவையை மாற்றி வச்சுருப்பாங்க அப்படின்னு. அப்போ டக்குன்னு அருண் கேட்குறாரு, கார்த்தி நீ தேவையில்லாமல் என் ஒய்ஃப் மேலே பழி போடுற, அவள் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறவளே கிடையாது அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அப்படி சொல்லுங்கள், நான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவேனா, அத்தை அவமானப்பட்டா எனக்கும் தானே அசிங்கம் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, உனக்கு தீபாவை அவமானப்படுத்தணும் அதான் உனக்கு வேணும் அப்படின்னு. அப்போ அருண் சொல்கிறாரு, இங்கே பாரு கார்த்தி, நீ தேவையில்லாமல் என் ஒய்ஃப் மேலே பழி போடுற, இங்கே பாருங்கம்மா அவ்வளோதான், அப்புறம் நான் இந்த வீட்டில் வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி ஷாக் ஆகி, சரி இந்த விஷயத்தை அப்படியே விடுங்க அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா கேட்குறாங்க, அத்தை எப்படி விட முடியும், ஏன் மேலே பழி போட்டிருக்காரு, எப்படி இந்த விஷயத்தை விட முடியும் அப்படின்ட்டு ஐஸ்வர்யா இன்னுமே வந்து அருணை தூண்டி விடுறாங்க. இதனால அருணுக்கும் கார்த்திக்கும் மிகப்பெரிய சண்டை உருவாகுது. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோட கொண்டு போகிறாங்க.